போச்சு.
பணம் உள்ள போச்சா?
போச்சு.
பில்லு வர சொல்ல கரண்ட் அவுட்டு ஆப்பு
ஆஃப் ஆயிடுச்சு. சர்வீஸ்.
அவுட்டு ஆப்பு சர்வீஸ்னா பில்லு. அப்போ கரண்ட் வந்தால் பில்லு வரும். பில்லு எப்போ வந்தால் தானே வாங்கின்னு போட்டு.
ஏய், என்ன வேணும் உனக்கு?
கரண்ட் வந்த பேர் பில்லு வாங்கின்னு போகிறான்.
தர முடியாதுடா, தர முடியாது, முடியாதுடா.
அதா தரா. ஏய்
ஏய், மூடுறா வாய.
நம்மள மட்டும் ஏய்
என்னடா என்ன?
அம்மா
யார என்ன கூட்டம்? எங்க அம்மா வர கூப்பிடுறியா?
அடிங்க அம்மா தப்பா தூக்கி போட்டு நக்கி போடுவேன் என் மவளை.
யாருடா?
ஏய் உம்மால பெருநகர் தான் நம்மளோட சூத்து அறுத்துல வச்ச என்ன நினைச்சுக்கிறான்?
நீ நல்ல ஆம்பளை என்ன ஆடுறா? வாடா வாடா.
ஏய் என்னடியா சிஎம்க்கு போன் பண்ணுவேன் இப்போ.
ஏய், நான் சிஎம்ஏ அம்மா கையிலடா.
ஏய் அம்மா அம்மா என்னென்னவோ பண்ற பயமா இருக்குது நம்மளுக்கு. தாண்டி தேவை உனக்குலாம் எய்ட்ஸ் வர மாட்டேது.
டேய், அம்மா அப்படிப்பட்ட தொழில செய்ய மாட்டேன்டா.
ஏய்
டேய், நான் யாரு என்னன்னு தெரியாமலே எடுத்துட்டு வந்து 1050 ரூபாய் பணத்தை கொடுத்து ஏமாந்தது நீ.
பணத்துக்கு
அது யார் தெரியுமா? யார் தெரியுமாடா?
யாரு காசு இருந்தா தா.
காசு இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசி.
சி என்ன சி
தாசிடா.
தாசியா?
ஆமா.
தாசினா தேவடியா தானே?
யாருடா? ஆம்பளை.
தேவடியா 2050 ரூபாய் பணத்தை விட்டுட்டா அப்புறம் என் பணம் போயிட்டாவா?
ஆமா.
ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம். உள்ளூர்ல ஒன்றும் முடியல, வாங்க மேடம். தேவடியா மேடம். ஐயோ ஐயோ இன்னைக்கு தான் கடைசி தேதி.
என்ன பண்ணலாம்?
ஹெல்ப்பர் வீட்டுக்கு போயிருப்பான்.
ஊம்பு இரண்டு கூட மேடம்.
என்ன பண்ணலாம்டா?
ஐயோ பில்லு கொடுங்க மேடம்.
தர முடியாது.
கொடுக்கல போக முடியாது.
போக மாட்டியா?
ஏடா எங்க அம்மாட்ட சொல்லுவேன் நான்.
ஏய், பில் தரலாம் வந்தனே.
பில்லு ஒரு தேடா பில்லு.
பில்லா வேணும் உனக்கு? உங்க ஆத்தால கூட கூட தர மாட்டேன். உங்க அப்பா உனக்கு கூட நான் தரேன்.
அப்பா செத்து போட்டாரு.
அப்ப பில்லு வேணும், அவ்வளவுதானே?
மேடம் நான் பாவப்பட்ட ஜென்மம் மேடம்.
உனக்கு பில்லு வேணும். எப்படி தெரியுமா? கண்ணை திறக்கணும் சாமி,
பில்லு தரத்துக்குள்ளாடா பாட்டு.
கண்ணை திறக்கணும் சாமி, கையை பிடிக்கணும் சாமி.
கண்ணை திறக்கணும் சாமி, கைய குடிக்கணும் சாமி, பிடிவாதம் பார்க்கிற பூமி அந்த வேர்வை விளைஞ்சது சாமி.
வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத விக்கியோட சாபம்.
என்னது நாடி?
மெத்தனா போடுறே கிட்ட நீ ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமா சூட்டுவா. மெத்தனா போடுறே கிட்ட நீ ஓடிவா, முத்தமே மாலையா மொத்தமா சூட்டுவா. தயக்கம் ஆகாது தாமதம் கூடாது தெரியாம அருளே கடவுளே அடிபணி உடனே வந்து
வேணாண்டி ஆம்பள பாவம் வாங்காத சாமி வந்துச்சு. தேவடு தேவடு.
அது சும்மா பண்ணுது. சிச்சின்னு போறான்.
ஆமா வாங்கலம்மா.
அது கண் திறந்து கண் திறந்து பார்த்துன்னு.
ஆமா சருண அம்மா சருண அம்மா அடி சருண அம்மா சக்கரையா
உட்காந்து துட்டு
வாடி சருண.
பம்பக்கார வந்துருக்காரு இப்பதான் உள்ள இருந்து.
உள்ள
ஏய் இங்க வா.
முன்னாடி பாவாடை சாமியார் மயிர் ஆக்கிட்டுக்கிற.
அவ்வளோதான்.
சரி
சரி ஒரு 50 ரூபாய் கைசி விடு.
முட்டி போடுறா, போடுறா முட்டி.
யாரா நான் முட்டி போடவா?
உன்னதாண்டா. ஆமா
என் சர்வீஸ்ல எத்தனை பேரை நான் கரண்ட் பில்லு கட்டி அவர் சர்வீஸ்ல எத்தனை பில்லு கட்டியிருப்பார் தெரியுமா?
நம்மள போடுறா.
கட்டியிருப்பார் தானே? போடுறம்மா போடுறம்மா போடுறம்மா.
இப்படியா?
ஆ
சீ அப்படி போடு. கை நீட்டுறா. ஐயோ அக்கா வந்திருக்குண்டா.
என்ன பண்ணலாம்?
அக்காவுக்கு ஆரத்தி எடுங்கடா.
ஆரத்தி இறக்கிறதுக்கு கூட பணம் இல்லை. அடித்து எப்படி அமுண்டா
டேய்
டேய் அந்த பால் எடுத்து நாக்கா ஊத்துறா. சிரிச்சிங்க அனுப்புடா பாவி எந்த போற.
என்னடா வாடா போடா, அவளும் ஒரு பெண் தானே.
கை நீட்டுறா. சீ அப்படி நீட்டு. இந்த புடி, அதான் பில்லு, எடுத்துட்டு போ.
இதுவாம்மா கரண்ட் ஆபீஸ்ல பில்லு தரத்து? இதுவா பில்லு?
ஆமா.
என் பணம் கோய்ந்தாவா?
ஆமாண்டா.
கோய்ந்தா கோ. ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, கள்ளு கடையில காரி முஞ்ச நாயே,
ஏய், யாரு?
ஒயின் ஷாப்புல உத வாங்கின நாயே, சாக்கனா கடையில வாந்தி எடுத்த நாயே, சோறாய கடையில கடை வச்ச நாயே. ஐயோ, 1050 அம்போனு போச்சு. கரண்ட் பில்லு கட்டுவோம் செவிடல். மேடம், எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
என்னடா? சொல்லுடா.
நான் அமெரிக்காவிலேருந்து வந்த வேகன்னா நான் டோராபுரா மலையிலே நான் எப்படி மேடம்?
என்ன பண்ணலாம்?
பணம் இல்லாத போனா என்ன அப்படி ஒரிஜினல் மாதிரி நடிக்கிறீங்க என்னவா மேடம்?
சத்தியமா வலிக்குதுடா உன் மேல சத்தியமா.
என் பொண்டாட்டி திட்டுவா. சத்தியமா ஏமலா நாங்க இருக்க மாட்டேன்.
சீ வலிக்குது உண்மையாவே. ஒரு
பில்லு இல்லாத போனா ஹெல்ப்பர் திட்டுவா. ஆகையாலே எதனா ஒரு வேலை போட்டு கொடுங்க.
டேய், என்கிட்ட என்னடா வேலை இருக்க போகுது?
நம்ம இருக்கு எப்படியா ஹோட்டல்ல என்ன வேலை இருக்க போகுது?